நலம் தரும் நாமம் நாரண நாமம் நாளும் உரைத்திடு நெஞ்சே. வரம் தரும் வேளை வந்தால் போதும் வந்து நிற்பான் முன்னே. நலம் தரும் நாமம் நாரண நாமம் நாளும் நினைத்திடு நெஞ்சே. கறந்த பாலும் மடியேறாது, அரி தந்த வரமும் வீண் போகாது, நிரந்தரம் தன்பதம் தந்தே அருள்வான். நலந்தரு நாமம் நாரண நாமம் நாளும் உரைத்திடு நெஞ்சே. நித்திய வாசம் அகத்தில் புரிவான், வைகுண்டவாசன் வையகம் வருவான், அன்பரை காக்கும் அருளாய் தெரிவான். நலந்தரு நாமம் நாரண நாமம் நாளும் உரைத்திடு நெஞ்சே. மனதால் உருகி ஒரு தரம் அழைத்திடு, கருடனிலேறியே காற்றாய் வருவான், கவலைகள் தீர்த்தே களிப்பினை தருவான். நலந்தரு நாமம் நாளும் உரைத்திடு நெஞ்சே. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.